கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நிகழ்வில் தேவதூதர்களினுடைய பங்கானது மிகவும் இன்றியமையாததாக காணப்படுகின்றது. தேவதூதர்களின் பங்கு கிறிஸ்து பிறப்பில் எந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் காணப்படுகின்றது, எதற்காக கிறிஸ்து பிறப்பு நிகழ்வுடன் தேவதூதர்கள் தொடர்புபடுகின்றார்கள் என்பது தொடர்பில் சிந்தித்ததுண்டா? இயேசுவின் பிறப்பு நிகழ்வுகளில் தேவதூதர்கள் முக்கியமாக பங்கு வகிக்கின்றனர். அவர்களின் பணி கிறிஸ்துவின் பிறப்பின் மகத்துவத்தை மக்களுக்கு தெரிவிப்பது, கடவுளின் திட்டத்தை அறிவிப்பது மற்றும் அதன் வழிகாட்டல்களை வழங்குவதாக அமைந்தது. இயேசுவின் பிறப்பிற்கான அறிவிப்பு முதலில் தேவதூதர் கபிரியேலால் மரியாவுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யோசேப்பு மரியாவை கைவிட எண்ணிய போது அதற்கான தெளிவுபடுத்தலையும் கூட தேவதூதர் வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இயேசுவின் பிறப்பின் போது தேவதூதர்கள் இடையர்களுக்கு தோன்றி மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்தனர். முதலில் தாழ்ந்த நிலையிலிருந்த இடையர்கள் அறிவிப்பை பெறுவதால் கிறிஸ்துவின் தாழ்மையான வருகையின் மேன்மை வெளிப்பட்டது. மூன்று ஞானிகள் இயேசுவை வணங்குவதற்காக வருகை தந்தபோது தேவதூதர் அவர்களுக்கு ஏரோதிடம் திரும்பிச் செல்ல வேண்டாம் என்று கனவில் அறிவித்தார். தேவதூதர்கள் இயேசுவின் பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். அந்த விடயம் இதனூடாக வெளிப்படுகின்றது. தேவதூதர்கள் கிறிஸ்துவின் பிறப்பின் மகத்துவத்தை மகிழ்ச்சியாக அறிவித்து மக்களுக்குள் இறைவனின் மகத்துவத்தை பகிர்ந்தனர். தேவதூதர்கள் இயேசுவின் பிறப்பின் அனைத்து முக்கிய நிகழ்வுகளிலும் இணைந்து இறைவனின் திட்டத்தின் செயற்பாட்டில் பிரதான பங்காற்றினர். மரியாள், யோசேப்பு, இடையர்கள் மற்றும் ஞானிகளாகிய அனைவருக்கும் தேவதூதர்கள் வழிகாட்டி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உலகிற்கு மிக பெரிய ஆன்மீக மாற்றமாக இருந்ததை உறுதிப்படுத்தினர்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.